அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் RK பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்தியில் நமது பயணம் எகிப்து நோக்கி நம்ம கிளம்புறோம். ஏன்னா எகிப்தில் கைரோவில் நடந்த மிகப்பெரிய ஒரு கூட்டம். அந்த கூட்டத்தில் எல்லாருமே ட்ரம்ப் அவர்களை புகழ்ந்து மிகப்பெரிய அளவுக்கான உரைகளை ஆற்றியிருக்காங்க. அதனால் அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள் என்ன, அவ்வளோதான். மிடில் ஈஸ்டில் 3000 வருடங்களாக ஒரு அமைதி ஏற்படாத ஒரு சூழ்நிலையில் ஒரு இறை தூதராக வந்து அமைதி ஏற்படுத்தியிருக்கிறார் அப்படின்ற மாதிரி ஒட்டுமொத்த வெஸ்டர்ன் நாடுகளுமே பெரிய அளவுக்கு ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க. வெஸ்டர்ன் நாடுகள்னு சொல்ல முடியாது, அதில் முக்கிய தலைவர்கள் யார் கலந்துக்கல அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு 3-4 தலைவர் தாங்க, மீதி எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. இந்திய பிரதமர் மோடி அவர்கள் கலந்துக்கல, சீன அதிபர் ஷி ஜின்பிங், அங்கே புட்டின் அவர்கள் கலந்துக்கல. அப்புறம் ஏனோ தெரியல ஜெலன்ஸ்கி கொஞ்சம் ஒதுக்கி விட்டாங்க போல், அவரையும் கொஞ்சம் <laughs> ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க போல். மீதி எல்லாருமே மேக்ஸிமம் கலந்துக்கிட்டாங்க. மேக்ஸிமம் நிறைய தலைவர்கள் எல்லாமே வந்து கலந்துக்கிட்டாங்க. அதனால் அங்கிருந்த நிகழ்வுகள், அமைதி ஒப்பந்தத்தில் என்ன சொல்லப்படுகிறது, ஒட்டுமொத்த கிரெடிட் எங்கே போய் சேருது, இதுக்கப்புறம் என்ன நடக்கும்ன்ற மாதிரி அங்கே ஒரு விஷயத்தை அப்படியே போய் எட்டி பார்த்துட்டு அங்கேருந்து நேராக நம்ம இங்கே ஆப்கானிஸ்தான்கிட்ட வந்துடலாம். ஒன்றும் செலிப்ரேஷன் தாங்க முடியல. செல்ஃபி பாய்ஸ் வந்து ஒரே செலிப்ரேஷன் மோடில் கன்று தூக்கி இந்த பக்கம் அந்த பக்கம் வந்து சுட்டுட்ருக்குறாங்க. அதனால் அங்கே என்னென்னு பார்த்துட்டு அப்புறம் பாகிஸ்தானில் சில போராட்டங்கள் இருக்குது, அங்கேயும் முடிச்சுட்டு இந்தியா வந்து ஒரு 7.6 லட்சம் கோடி அளவுக்கான ஒரு ப்ராஜெக்ட் அனௌன்ஸ் பண்ணுகிறாங்க. மிகப்பெரிய ஒரு ப்ராஜெக்டாக சொல்கிறாங்க. இந்தியாவையும் சீனாவையும் லிங்க் பண்ணக்கூடிய ஒரு ப்ராஜெக்ட். லிங்க்குன்னு அப்படின்னு நினச்சிக்காதீங்க, உள்ள உங்களுக்கு சர்ப்ரைஸ் இருக்குது, என்னென்னு பார்த்துடலாம். ஸோ கிளம்பலாமா, எகிப்துக்கு போகலாம் வாங்க. ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். இன்றைய வீடியோ பதிவுகள் வந்து ரொம்ப கலகலன்னு ஆரம்பிக்கணும் அப்படின்னா எல்லா உலக தலைவர்களும் ஒரு மேடையில் ஒவ்வொருத்தராக போய் கை கொடுக்குறாங்க ட்ரம்ப் அவர்கள்கிட்ட. ஏன்னா மிகப்பெரிய ஒரு சாதனை படைச்சிட்டாரு. 3000 வருஷமாக இந்த மிடில் ஈஸ்டில் திரும்ப பக்கம்லாம் வந்து துப்பாக்கி சத்தமும் நாடுகளுக்கு நாடு யுத்தமும் பயங்கரமாக கலாச்சாரம் வேரூன்றி இருக்கிற இந்த சமயத்தில் ஒரு இறை தூதர் மாதிரி வந்து அனைவரும் அமைதி, சாந்த ஸ்வரூபம், இனி தியானம் எங்கேனாலும் எந்த நாடுனாலும் பண்ணலாம், அந்தளவுக்கு ஒரு அமைதி மலர்ந்து விட்டது. இனி அந்த ஏரியாவெல்லாம் நீங்கள் போனீங்கன்னா பூ மலர்கின்ற சத்தம் உங்கள் காதுகளில் ரிங்காரமாக கொய் என்று ஒலிக்கும், அந்த அளவுக்கான ஒரு அமைதி ஏற்பட்டு விட்டது, அந்த அளவுக்கு ஒரு சாந்த சொரூபம் <laughs> ஏற்படுத்தி விட்டது என்று தலைவர்கள் ஒவ்வொருத்தராக வந்து கை கொடுத்து பெரிய அளவுக்கு அவருடைய தலைவர் அப்படி இப்படின்னு பயங்கரமாக உற்சாகப்படுத்திட்டு இருந்தாங்க ட்ரம்ப் அவர்களை. பட் எனக்கு ஒட்டுமொத்தமாக இதை பார்க்கும்போது எனக்கு என்ன பர்சனலாக தோணுச்சு அப்படின்னா, ட்ரம்ப் அவர்கள் மேடை மேலே ஏறி நின்றுக்கிட்டாரு. நீங்கள் அந்த வீடியோ பதிவெல்லாம் பாருங்கள், ஒவ்வொருத்தர்கிட்டயா கை கொடுக்குறாரு அப்படின்றாரு. அடுத்த ஆள் ஃபோட்டோ ஷூட், அடுத்து வாங்க கை கொடுக்குறாரு, போங்க ஃபோட்டோ ஷூட் நடத்திட்டே இருக்கிறாரு. சரி, நம்ம இல்லை ஒரு முக்கியமான இன்சிடென்ட் மட்டும் சொல்லிட்டு ஆரம்பிக்கலாம். ஜார்ஜியா மெலோனி அவர்கள் சொன்ன டைலாக்கும் அப்புறம் பாகிஸ்தானுடைய பிரதமர் ஷபாக் ஷெரீப் அவர்கள் வந்து அப்படியே நெஞ்சை நக்கிட்டாருன்றாங்கல்ல, அந்த மாதிரி ஓ யார் யாருன்ற மாதிரிலாம் வந்து எல்லாரும் ஜார்ஜியா மெலோனி அவர்களே வாய் மேலே கை வச்சுட்டாங்க அவர் பேசும்போது. ஜார்ஜியா மெலோனி அவர்களை பார்த்து வந்து இதை நான் உங்ககிட்ட சொல்லியே ஆகணும், இதே நான் அமெரிக்காவில் சொன்னேன்னா ரொம்ப ரிஸ்க்கு, நீங்கள் வந்து அவ்வளோ அழகாக இருக்கீங்க, இந்த ஒரு வார்த்தையை அமெரிக்காவில் நான் சொல்லியிருந்தேன் அப்படின்னா அவங்களோட பொலிட்டிக்கல் கேரியரே க்ளோஸ் ஆகிடும். ஆனால் நான் இங்கே நான் சொல்ல விரும்புகிறேன், நீங்கள் அவ்வளோ அழகாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த டைலாக்கை நம்ம வாரணமாயிரம் படத்துலேயே வந்து பார்த்துட்டோம். இதை நான் சொல்லியே ஆகணும், நீங்கள் அவ்வளோ அழகாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முன்தினம் பார்த்தேனே பார்த்ததும் தோற்றேனே அப்படின்னு ஒரு பாட்டு பாடாத குறை தான் அந்த இடத்துல. அவர் வந்து காதல் வயப்பட்டு சொல்லலை, அன்பு வயப்பட்டு சொல்லியிருக்கிறார். ஜார்ஜியா மெலோனினாவே ஒரு அழகு அந்த இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஸோ தலைவா கிடைக்கிற கேப்பெல்லாம் பூந்து விளையாடுறிய தலைவா அப்படின்னு நினச்சிக்கிட்டேன் நான். அந்த ஒரு சம்பவம் இன்று வரை இந்த நொடி வரை பெரிய அளவுக்கு பேசப்பட்டிருக்கிற ஒரு சம்பவம் ஒன்று. ஏன்னா நான் மெயின் சம்பவத்துக்கே போல. இரண்டாவது சம்பவம் வந்து ஷபாக் ஷெரீப் அவர்கள். அது பேசுவதற்கு முன்பு நான் இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடுறேன் என்ன நடந்ததுன்ட்டு. ஏன்னா அதுக்கப்புறம் நம்ம இன்ட்ரெஸ்டிங்காக தொடங்கிடலாம். ஏன்னா நம்ம சொல்ல வந்த ஃப்ளோ வந்து ஒரு ஃப்ளோவில் வந்துடலாம். எடுத்தோடனே சென்ட்ரல் நியூஸுக்கு போயிட்டால் கரெக்டாக இருக்காது. இங்கே இஸ்ரேலில் வந்து நீசன்ட் அங்கே பாராளுமன்றத்தில் பயங்கரமாக பேசிட்டு எதிர்கட்சிகளை கூட பயங்கரமாக ப்ரைஸ் பண்ணிட்டு, பிபி நீங்களாம் வந்து கொடுத்த வச்ச ஒரு பிரசிடெண்ட்டு, கொடுத்த வச்ச நாடு, எதிர்கட்சிகள் கூட உங்களை அன்புடன் வரவேற்று உங்களை ப்ரைஸ் பண்ணுறாங்க அப்படின்னாங்கன்னா இந்த மாதிரி ஒரு நாடை நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்னார். ஆக்சுவலாக நேற்று என் தனிப்பட்ட கருத்தாக சொல்லியிருந்தேன் நான். ஆக்சுவலாக அது நேற்று ட்ரம்ப் அவர்களும் சொன்னார். ஏன்னா அந்தளவுக்கு அந்த பாராளுமன்றத்தில் பயங்கரமாக நிகழ்ந்தது. அப்புறம் என்னென்ன பேசினார்ன்றதை நம்ம ஃபுல்லாக பேசி பார்த்துட்டோம். அப்புறம் அங்கிருந்து கிளம்பி எகிப்துக்கு கிளம்ப வரார். அதோடு நம்ம அந்த பயணத்தை நிறுத்தணும். எகிப்துக்கு கிளம்புறாரு. எகிப்து கிளம்பினோடனே ஒரு சின்ன இடத்துல ஒரு சும்மா லைட்டாக வெடிவு நிகழ்வு மாதிரி இருந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் சரி பண்ணிட்டாங்கன்ற மாதிரி சொன்னாங்க. தலைவர் கிளம்பி வந்து இறங்குறாரு. எகிப்தினுடைய பிரசிடென்ட் அல்சிசி அவர்கள் மிகப்பெரிய அளவுக்கு வரவேற்பு கொடுத்தாரு. வரவேற்பு கொடுத்ததுக்கப்புறம் அங்கே போயிட்டு உட்காடுறாங்க. உட்காந்து சைன் பண்ணுறாங்க. அதுக்கான வீடியோ பதிவுகள் பார்க்குறீங்க. இந்த பதிவுகள் எல்லாம் கத்தார், எகிப்து, டர்க்கி இவங்க முக்கியமான நாடுகள். இவங்க தான் அந்த காசாவுக்கான ஃபீஸ் சைனை வந்து சைன் பண்ணுறாங்க. அந்த அமைதி ஒப்பந்தத்தில் 3000 வருடங்கள் எடுத்துக்கொண்டது. இந்த ஒரு கையெழுத்து போடுறதுக்கு எத்தனை வருஷம் எடுத்துக்கிச்சு? இது 3000 வருஷம் எடுத்துக்கிச்சு. இது உங்களால் நம்ப முடியுதா? ஆனால் நீங்கள் நம்பி தான் ஆகணும். நீங்கள் பார்க்கின்ற கண்கள் உண்மைதான், இதை நம்பி தான் ஆகணும் அப்படின்னு நான் சொல்ல, ட்ரம்ப் அவர்கள் சொன்னார். இதுக்கப்புறம் நம்புங்க பாஸ், அந்த ஏரியா ஃபுல்லாகவே அமைதி வந்துடும். பார்க்கலாம் நம்ம எந்த அளவுக்கு அமைதி வருதுன்னு. அதற்காக சவால் விடுறேன்னு நினச்சிக்காதீங்க. வந்தால் நல்லது தானே அப்படின்னு நினச்சிக்கலாம் நம்ம. ஏன்னா இருக்கின்ற நாடுகள் எல்லாமே பெரிய அளவுக்கு இதை என்ன இல்லை டைரெக்டாக மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, இன்றைக்கி காசாவில் அமைதி மலரணும், மறு வாழ்க்கை குடி அமர்த்தணும், ஒரு பீஸ் அண்ட் ப்ராஸ்பரிட்டி, அப்புறம் வாணிப ஒப்பந்தங்கள், இது எல்லாமே உறுதிப்படுத்தணும். இதுதான் பிரதான நோக்கம். நீங்கள் உலகத்தில் எந்த இரு நாடுகள் சந்தித்தாலுமே பிரதானமாக அவங்க பேசப்படுகிற மைக் டைலாக் என்ன தெரியுமா? இந்த பிராந்தியத்தில் ஒற்றுமையும் இந்த பிராந்தியத்தில் அமைதியும் உலகத்தில் அமைதி நிலவுவதற்காக தான் இந்த முக்கிய கூட்டத்தை கூட்டினோம். இது வந்து உலகத்தில் எந்த கேக்கரான் மேக்கரான் நாடுகள் கூட்டினாலும் இது மொதல் டைலாக் இதுதான். அது வேறு எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஏன்னா அது அவங்களுக்கு எழுதி கொடுக்குறவங்க அதுதான் பேசுவாங்க, எந்த தலைவராக இருந்தாலும் சரிங்க, அது எந்த தலைவர்லாம் கிடையாது. அதனால் இது வழக்கமான டைலாக்காக பார்க்கலாம், நத்திங் டூ டிஃப்ரெண்ட் அப்படின்ற மாதிரி பெருசாக நம்ம வந்து வித்தியாசம்லாம் பார்க்க முடியாது. இந்த சைனில் ட்ரம்ப் அவர்கள், அமெரிக்க அதிபர் அவர்களும், எல்சிசி அவர்கள் எகிப்தினுடைய பிரசிடென்ட் அவர்களும், Emir of Qatar Tamim bin Hamad Al Thani அவர்களும், அப்புறம் எர்டோகன் அவர்கள் வந்து பிரசிடென்ட் ஆஃப் டர்க்கி, அவங்க கலந்துக்கிட்டாங்க. அந்த கூட்டத்தில் கலந்துக்கிறதுக்கு முன்பே முக்கிய தலைவர் எல்லாமே ரொம்ப வெயிட்டிங்கில் இருந்தாங்க ட்ரம்ப்புக்காக. குறிப்பாக மெலோனி அவர்கள், ட்ரம்ப்போடைய பாருங்க, பிரான்ஸுடைய அதிபர் மேக்ரன் அவர்கள், அப்புறம் கிறிஸ் ஸ்டார்மர் அவர்கள் யூகேவுடைய பிரதமர், அப்புறம் இவங்க எல்லாருமே, ஹங்கேரியனுடைய பிரதமர் விக்டர் ஹோர்பன் அவர்கள், ஸ்பெயினுடைய பிரதமர் பெட்ரோ சாண்டஸ் அவர்கள். இதில் வந்து ஸ்பெயின் வந்து மிக முக்கிய பங்காற்றியதாக எகிப்தோட பிரசிடென்ட் அல்சிசி அவர்கள் புகழாரம் சூட்டினார். ஏன்னா ரொம்ப பெரிய அளவுக்கு டஃப் கொடுத்தாங்க இஸ்ரேல். அவர் கொடுத்த டஃப்பில் தான் இந்த அளவுக்கு ஒரு ஃப்ரீடம் ஓரளவுக்கு கிடைச்சதுன்ற மாதிரி சொன்னாங்க. அப்புறம் எல்சிசி வந்து மேட் ஆஃப் சாலிட் கோல்டு, அதாவது முழுவதும் தங்கத்தால் உருவாக்கப்பட்ட ஆர்டர் ஆஃப் the Nile அப்படின்ற ஒரு மிக உயரிய விருது கொடுக்குறார். இந்த ஆர்டர் ஆஃப் the நைல்லே வந்து அதில் நிறையா உள்ளர்த்தம் அரசியல்லாம் இருக்குது. அதில் அந்த நைல் நதியை பேஸ் பண்ணி இவங்க கொடுக்குறாங்க. பட் நைல் நதி அப்படின்னும் போது சமீபத்தில் வந்து சோமாலியா பக்கத்தில் ஒரு பெரிய ஒரு அணை ஒன்று கட்டினாங்க. அந்த அணைக்கான ஃபுல் நிதியும் வந்து சீனா கொடுக்குறாங்க. அப்போ எகிப்து வந்து என்ன சொன்னாங்கன்னா, நதி வந்து பொதுவான நதி, நீங்கள் வந்து அதை உரிமை கொண்டாட முடியாது, நீங்கள் அணை கட்டி ஃபுல்லாக தடுத்துட்டீங்கன்னா எங்களுக்கான நீர்வளம் ஃபுல்லாக தடுக்கப்படுகிறதுன்ற மாதிரி சொன்னாங்க. அப்புறம் பெரிய சண்டைலாம் வந்து நான் வந்து நைல் நதியை தாக்க போகிறன்ற மாதிரிலாம் சொன்னாங்க. அமெரிக்கா ஓடி வந்து கண்ணுங்களா இப்போ கொஞ்சம் பொறுமையாக இருங்கன்ற மாதிரி சொன்னாங்க. உனக்கு பிரச்சனை தீர்த்து கொடுக்குறேன், கொஞ்சம் பொறுமையாக இருன்றாங்க. அதனால தான் எகிப்து இன்னுமே அமெரிக்காவை நம்பி இருக்கிறாங்க. எப்பாடுபட்டாவது அந்த பெரிய அணையை வந்து ஏதோ ஒன்று பண்ணி எனக்கு பின் கொடுத்துருவான்ற நம்பிக்கையில் ஒரு விருது கொடுக்குறான்ற ஆங்கிளில் பார்க்கலாம். ஸோ இருந்தாலும் ஓகே தான். அங்கே இஸ்ரேலுடைய பாராளுமன்றத்தில் அவங்க மிகப்பெரிய விருது கொடுத்துட்டாங்க, எகிப்து மிக பெரிய ஒரு விருது கொடுத்துருக்காங்க. அப்புறம் நிறைய பேர் சொல்கிறாங்க, ட்ரம்ப் அவர்கள் பேசின விஷயத்த சொல்கிறேன், நிறைய பேர் சொல்கிறாங்க மூன்றாம் உலக யுத்தம் வந்து மிடில் ஈஸ்டில் தான் தொடங்க போகுதுன்ற மாதிரி வந்து சொன்னாங்க. இதுக்கப்புறம் அது தொடங்குறதுக்கான வாய்ப்புகள் இல்லை, not going to happen. World War 3 வந்து இதுக்கப்புறம் அது மிடில் ஈஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆகாது, நம்ம ஸ்மார்ட் ஒர்க் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அப்புறம் அந்த கையெழுத்து போடும்போது வந்து பெரிய ப்ரைஸ் பண்ணதை வந்து எகிப்தோட அல் சிசி அவர்களை ப்ரைஸ் பண்ணார். அப்புறம் கத்தாருடைய அல்தானி அவர்கள் வந்து ரொம்ப ரொம்ப உறுதுணையாக இருந்து இந்த பிராந்தியத்தில் வந்து அமைதியை ஏற்படுத்தியிருக்கிறார். அதில் நான் குறிப்பிட்டு சொல்லணும்னா எர்டோகன் அவர்கள் வந்து such a wonderful man, one of the powerful army. அவங்ககிட்ட இந்த வேர்ல்டுலேயே மோஸ்ட் பவர்ஃபுல் ஆர்மி சொல்லப்படுகிற ஒரு நாட்டில் அவர் எர்டோகன் அவர்களும் வந்து இருக்கிறார் அப்படின்னோடனே அவருக்கு கொஞ்சம் கிருகிருன்னு மயக்கம் வந்திருக்கு. என்ன தலைவர் காற்று இந்த பக்கம் நம்ம பக்கம் அடிக்குது அப்படின்னு நினச்சிருப்பார் போல். அப்புறம் ஒரு சில கான்ஃப்ளிக்ட்லாம் வந்து வின் பண்ணியிருக்கிறாரு. நிறைய கான்ஃப்ளிக்ட் வந்து அவர் சாதகமாக வந்திருக்கு. அவர் சுற்றி இருக்கக்கூடிய நாடுகள் எல்லாமே சர்வசாதாரணமாக ஜெயிக்கிறார். ஆனால் சின்ன கிரெடிட் கூட எடுத்துக்க மாட்டாராம். இந்த மாதிரி தலைவரே உங்க நான் வந்து எர்டோகன் அவர்களை வந்து புகழ்கிறேன் அப்படின்னா கூட புகழ்ச்சியெல்லாம் பிடிக்காதுன்னு ஒதுங்கி நிற்பாராம். ஆனால் எல்லா வேலையும் பண்ணுவாராம், ஜெயிப்பாராம். ஆனால் அந்த புகழ்ச்சியை மட்டும் விரும்பாத ஒரு வித்தியாசமான ஒரு தலைவராம். சரி, நாங்கள் பார்த்துக்கிட்டோம், புகழ்ச்சியை விரும்பாத ஒரு தலைவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு நேட்டோ நாடுகளில் கூட நிறைய பிரச்சனைகள் வரும். அவருக்கு ஒரு சில இஷ்யூலாம் வந்ததுன்னு சொல்லுவாங்க. No no it's my friend, I will talk to him அப்படின்னு சொல்லிட்டு அவனே ஃபோன் பண்ணி என்ன எர்டோகன் என்ன அப்படின்னா போது எல்லாமே நம்ம வழிக்கு வந்துடுவார். இன்னும் F-35 கூட கேட்டிருக்கிறார், மேபி பார்க்கலான்ற மாதிரிலாம் சொல்லியிருக்கிறார். சரி ஓகே, வழக்கமாக இது டைலாக் பண்ணும்போது பேச வேண்டியதான்னு சொன்னாங்க. அதில் கூட நான் மறுபடியும் இந்த வார்த்தையை சொல்ல விரும்புகிறேன். ட்ரம்ப் அவர்களோட வந்து இஸ்ரேலுடைய அதிபர் பிபி அவர்கள் வந்து வரதா இருந்தது. பட் பிபி வந்தார்னா நான் வந்து கடைசி நேரத்தில் கேன்சல் பண்ணிவிடுவேன் அப்படின்னு மேலே ஃப்ளைட்டில் பறக்கும்போதே ட்ரம்ப் அவர்களுக்கு ஃபோன் பண்ணாங்களாம். ஃபோன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து நெதன்யாகு அவர்களை வந்து கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா நாங்கள் அப்படியே ரிட்டர்ன் போயிடுவோம் அப்படின்னு சொன்னாராம். அதுக்கப்புறம் வந்து இல்லை இல்லை நெதன்யாகு நீங்கள் இங்கேயே இருந்துக்கோங்க, நாங்கள் அங்கே வந்து போகிறோம்ன்ற மாதிரி வந்து சொன்னாராம். ஆக்சுவலாக ஒரு உலக தலைவர்களுடைய கூட்டம் அப்படின்னா திடீர் திடீர்னுலாம் முடிவு எடுக்க மாட்டாங்க. நெதன்யாகு அவர்கள் வரல அப்படின்றது வந்து ஒரு நாள் இரண்டு நாளைக்கு முன்பே அது முடிவு செய்யப்பட்ட ஒன்று. அது இல்லாமல் அவரே பர்சனலாக என்ன நினச்சிருப்பாருன்னா, எங்கள் பெரும்பாலும் அவர் எதிர்த்து பேசின தலைவர்கள் தான். அதில் உட்காந்துக்கிற எல்லா தலைவர்களுமே வந்து எதிர்த்து பேசின தலைவர்கள் தான். வந்தால் கைது பண்ணுறன்ற அளவுக்கெல்லாம் பேசக்கூடிய தலைவர்கள் இருந்தாங்க. அதனால் அதை அவாய்ட் பண்ண விரும்புவாங்க யாராக இருந்தாலுமே. அவர் 3 நாள் முன்னாடியே கிட்டத்தட்ட வரலன்றது நம்மளுக்கு தெரியும். அது செய்தி குறிப்பிலே தெரியுது எல்லாமே. இதில் எதுக்கு நீங்கள் தேவையில்லாமல் ஓவருங்க சீன் எதுக்கு? இல்லை அவர் வந்தால் நான் சைன் பண்ண மாட்டேன், நான் திரும்பி போகிறேன்ற மாதிரிலாம் ஒரு கட்டமைப்பு எதுக்காக நீங்கள் கிரியேட் பண்ணுறீங்கன்னா, அங்கே எதிர்கட்சிகள் வந்து எங்கே துருக்கியில் சொல்கிறேன் நான், துருக்கியில் கிளிச்சட்ராகுலுவுக்கும் இவருக்கும் பார்த்தோம்னா ஒரு 0.1% தான் வித்தியாசம் ஜெயிச்சது. அவர் என்ன விமர்சனம் வைக்கிறாருன்னா, அமெரிக்காவின் புது அடிமையாக உருவாக்கி கொண்டிருக்கிறார் முழுக்க முழுக்கன்னு சொன்னது எல்லாமே. நாளைக்கு இவர் போயிட்டு நெதன்யாகுக்கிட்டே கை கொடுத்துட்டாருன்னா அங்கே மக்கள் கொலகானில் இருக்கிறாங்க. யார்? துருக்கியில் வந்து இஸ்ரேல் மீது, நெதன்யாகு அவர்கள் மீது வந்து. அப்படி இருக்கும்போது இவர் கை கொடுத்துட்டு வந்துட்டாருன்னா சும்மா விடுவாங்களா? எதிர்கட்சிகளுக்கு இன்னும் இதாகிடாது. அதனால் ஒரு காரணத்தை கட்டி நான் வரலன்ற மாதிரிலாம் வந்து சொன்னாங்க. அப்புறம் இந்த கையெழுத்து வந்து மிக முக்கியமாக ஒப்பந்தமானதுக்கு மிக முக்கிய காரணமே அவர் ஃபாக்ஸ் நியூஸில் சொல்லும்போது, நாங்கள் ஈரான் அடித்தது தான், ஈரானுடைய ஆயுதங்கள் இருக்கின்ற பகுதிகள், குறிப்பாக வெப்பன் இருக்கின்ற பகுதியில் அடித்ததுனால தான் இங்கே எங்களுக்கு அமைதி ஏற்பட்டது, இல்லைன்னா எங்களுக்கு அமைதி ஏற்படுற வாய்ப்பு இல்லைன்றாரு. சரி ஓகே, எல்லாத்தையும் நம்பினா தான் நம்மளுக்கு அடுத்தடுத்த விஷயங்கள் நடக்குன்ற மாதிரி தான். அப்புறம் ட்ரம்ப் அவர்கள் வந்து ஒட்டுமொத்த நிகழ்வையும் வந்து போட்டிருந்தார்.
ஆரம்பத்திலிருந்து இஸ்ரேல் கால் வைத்ததிலிருந்து எல்லா நிகழ்வுகளையும் வந்து போட்டிருந்தார். பார்க்கலாம் இந்த அரபு நாடுகளுடைய கூட்டமைப்புகள் எந்த அளவுக்கு இனி அங்கே காசாவுக்குள்ளார அமைதி ஏற்படுத்தி இதற்கு முன்பு இருந்த ஒரு சூழ்நிலையை உருவாக்க போகிறோம். குறிப்பாக பாலஸ்தீனத்துக்கு 1967 இருக்கக்கூடிய வரைபடங்கள் திரும்பி பெறப்படும், காசாவில் ஒரு அமைதி ஏற்படுத்தப்படும்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே நான் எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கிறேன், இவருடைய நிகழ்வுகள் எந்த அளவுக்கு நிகழ்கிறது என்று. இப்போ தான் நம்ம பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் அவர்கள்ட்ட பேசலாம். ஏன்னா அவர் அப்படியே நிறுத்திக்கிட்டார், ஒவ்வொருத்தராக போய் கை கொடுத்து இந்த பர்த்டே விஷ் பண்ணும்போது தலைவர் என்ன பண்ணுவார், நின்றுக்குவார். ஒவ்வொருத்தராக வருவாங்க, மாலை போடுவாங்க, புக்கை கொடுப்பாங்க, கை கொடுப்பாங்க அப்படின்போது அடுத்தாள் அடுத்தாள் அப்படின்றாங்கல்ல, அந்த மாதிரி வந்து ட்ரம்ப் அவர்கள் நின்றிருந்தார். அப்போ ஷெபாஸ் ஷெரீப் அவர்கள் வந்து பேசும்போது இம்பாசிபிள், இந்த அளவுக்கு ஒரு ஜென்டில்மேன் வந்து அதுவும் இந்த நவீன உலகத்தில் வந்து கிடைக்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம். ஏன்னா எங்களுக்கும் இந்தியாவுக்கும் சண்டை வரும்போது அந்த 4 நாள் மிகப்பெரிய ஒரு யுத்தமாக மாறுச்சு. ஊனோஸ் யார் பார்த்தாங்க, திடீர்னு ஒரு மிகப்பெரிய பிரளயம் அடித்து அணுகுண்டு போட்டிருந்தோம்னா லட்சக்கணக்கான மக்கள் இருந்திருப்பாங்க. அவர் அந்த டேர்மில் தான் சொன்னார், அந்த டைரெக்டாக சொல்லலை. ஊனோஸ் அணுகுண்டு பயன்படுத்தியிருந்தால் கூட பயன்படுத்தியிருக்கலாம். அப்போ இவர் உள்ளே வந்தார், வந்து இந்த வாரை நிறுத்தி பூ வகையில் அமைதி ஏற்படுத்தினார். சப்போஸ் அவர் உள்ளே வராமல் இருந்திருந்தாருன்னா நம்ம என்ன அவர் சொல்ல வரது புரிஞ்சுக்கலாம்னா, அவர் உள்ளே வராமல் இருந்தாருன்னா லட்சக்கணக்கான மக்கள் இறந்துருப்பாங்க இரண்டு தரப்புலையும் வந்து. ஏன்னா அவங்க தான் அணுகுண்டு அக்கில் அணுகுண்டு வச்சுன்னு சுற்றுறவங்க இல்லை. அவங்க ஆப்கானிஸ்தான் வந்து செல்ஃபி பாய்ஸ் அப்படின்னா இவங்க அக்கில் அணுகுண்டு வச்சுன்னு சுற்றுற பாய்ஸ் இவங்க. இந்த பாய்ஸ் இல்லைன்னா கடிச்சு இப்படி தூக்கி ரெண்டு போடு அப்படின்னா லட்சக்கணக்கில் இறந்துருப்பாங்க. அது எல்லாமே தடுத்த பெருமை இப்போ யாருக்கு சேர்க்குது என்றால் ட்ரம்ப் அவர்களுக்கு சேருதுன்றாங்க. தலைவரே போதும், நடக்காத ஒரு நிகழ்வை அது தடுத்துட்டாருன்னு சொல்லிட்டு நீங்கள் கொடுக்குற கிரெடிட் எல்லாம் இருக்குல்ல, நம்மளால் தாங்க முடியல. அதுவும் one of the gentleman, God bless you, God give to you long life, கடவுள் உங்களுக்கு தொடர்ந்து மிகப்பெரிய ஒரு லைஃப்பை கொடுக்கணும், நீங்கள் தொடர்ந்து இங்கே வரணும் அப்படின்னு ட்ரம்ப் அவர்களுடைய நெஞ்சை வந்து நக்கிட்டார் தலைவர். அப்படியே அவரேயோ யாரையோ அவர் என்னை எப்படி புகழ்றாரு அப்படின்னு நினச்சிருப்பார். இன்னும் என்னென்ன அவர் புகழ முடியுமோ அதை விட இவரோட புகழ்ச்சியில் பின்னாடி இருக்கிற ஜார்ஜியா மெலோனி அவர்களை வாய் அடைச்சிக்கிட்டாங்க. சரி, இதெல்லாம் எங்கேருந்து கற்றுக்கிட்டீங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அது இல்லாமல் நான் மறுபடியும் நாமினேட் பண்ண விரும்புகிறேன், ட்ரம்ப்புக்கு வந்து நோபல் பரிசு கொடுக்கணுன்னாங்க. இன்னுமா அந்த கதை ஓடிட்டுருக்கு அப்படின்னு நினச்சிக்க வேண்டியதுதான். நோபல் பரிசு கொடுத்துட்டாங்கன்ற சம்பவம் அவருக்கு தெரியுமா என்னன்னு தெரில, இல்லை தெரிஞ்சு தான் பேசினாரான்னு தெரில. மறுபடியும் நான் நாமினேட் பண்ணுறேன், அவருக்கு கண்டிப்பாக நம்ம நோபல் பரிசு கொடுத்தே ஆகணுன்ற மாதிரி வந்து சொன்னாங்க. சரி, நம்ம இது எப்படி எடுத்துக்கலான்னா, மறுபடியும் அவர் திரும்பி பேசும்போது ஷெரீப் அவர்களை வந்து அவரு புகழ்றார் பதிலுக்கு. ஷெரீப் வந்து one of the wonderful leader, அதுவும் my best friend Asim Munir, அவர் வந்து அதை விட என்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டாகிறாருன்னு இவங்க அவங்கள புகழ, இவங்க அவங்கள புகழ, ஒரே புகழ்ச்சி மலையாக இருந்தது. அதுக்கப்புறம் எல்லா தலைவர்களும் புகழ்ந்தாங்க. அதில் குறிப்பாக பாகிஸ்தானை வந்து ஒரு வார்த்தை சொல்லும்போது அவர் திரும்பி கேட்டார், இந்தியா வந்து என்னுடைய பெஸ்ட்டு ஃப்ரெண்டு வந்து அங்கே டூயிங் ஒண்டர்ஃபுல் ஜாப் அங்கே வந்து நல்லா பண்ணிகிட்ருக்கிறாரு. இந்தியாவும் அதுக்கப்புறம் பாகிஸ்தானும் ரொம்ப நைஸாக அரவணைத்து செல்லுவாங்க நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்லி பின்னாடி திரும்பி பார்த்து கேட்குறாரு. ஆமாம் தானே, நான் அரவணைத்து செல்லுவீங்களா அப்படின்னே, ஆமாம் ஆமாம் அப்படின்னாரு. சரி ஓகே, சம்பவம் பெருசாக தான் போகுது அப்படின்னு நினச்சிக்கிட்டேன் நான். பார்க்கலாம், அப்போ இனி நம்மளும் இனி பாகிஸ்தானும் ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, நம்ம ஒன்றா இருக்கலான்ற மாதிரி சொல்கிறார். ஏன்னா ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்ல வர்றாருன்னா, இந்தியாவும் பாகிஸ்தானும் ஒன்றா இருந்து சாதிக்கணும், நீங்கள் வந்து பிரிஞ்சு நின்று சண்டை போடக்கூடாது. ஏன்னா இனிமேட்டு ட்ரம்ப்புனாவே வந்து அமைதி, வளம், வளர்ச்சி இதை மட்டும்தான் நம்ம கண்ணு முன்னாடி வரணும் இல்லையா, அதுக்காக சொல்ல வராருன்னு தெரிஞ்சுக்கலாம். மேபி நான் இப்போ ஆப்கானிஸ்தானும் போயிட்டு இந்த போர் நிறுத்தலான்னு பார்க்குறேன் அப்படின்ட்டு ஒரு வார்த்தையும் சொல்லிவிட்டு பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்கள் வராரு. வந்து கையை கொடுத்து ரெண்டு பேரும் புஜபலத்தை காட்டுறாங்க. புஜபலத்தை காட்டி இப்படி இவர் அந்த பக்கம் இருக்கிறதும் அவர் அந்த பக்கம் இருக்கிறதும் ஃபோட்டோவை பாருன்றதும் அந்த இடத்துல வந்து பயங்கரமாக இருந்தது. அப்புறம் மைக் கார்னே அவர்களை பார்த்து ஒரு வார்த்தை சொன்னார். மைக் கார்னே அவர்கள் வந்து மறுபடியும் சொல்ல, இது எல்லாமே அந்த மைக்கில் ரெக்கார்ட் ஆகிருக்கு. நீங்கள் வந்து என்னை பிரசிடெண்ட்டாக அப்கிரேட் பண்ணதுக்கு நன்றி அப்படின்னு யார், கனடானுடைய அதிபர் மைக் கார்னே அவர்கள் சொன்ன உடனே ட்ரம்ப் அவர்கள் என்ன சொன்னார், oh did I say president, நம்ம அவங்கள பிரசிடென்ட்னு சொன்னனா, நல்லா பாருங்கள் கவர்னர்னு சொல்லியிருக்கிறேனா அப்படின்னு உடனே அங்கேயும் நக்கல் அடிக்கிறாரு. உங்களை நான் கவர்னர்னு சொல்லாமல் போயிட்டேனா அப்படின்ற மாதிரி நக்கல் அடிக்கிறாரு. சரி ஓகே, எங்கே போனாலும் தலைவர் கரெக்டாக தாங்கிறாரு நினச்சிக்கிட்டு யார் நாட்டாமையை சொல்கிறா. அப்புறம் யூஏயினுடைய அஃபீஷியல் வந்தாங்களா, அங்கே அவர்கிட்ட கையை கொடுத்துட்டு இப்படி காட்டுறாரு, lot of cash, unlimited cash அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் இவர் ஸ்பெயினுடைய பெட்ரோ சாண்டஸ், இவங்க எல்லாமே வரிசையாக ஒவ்வொருத்தராக வந்து கை கொடுத்துட்டே இருந்தாங்க. அதில் இந்தியானுடைய பிரதிநிதியாக கிரீத்தி வர்தனன் சிங் அவர்கள் வந்து கலந்துக்கிட்டார் இந்த சம்மிட்டில். அவரும் கலந்துக்கிட்டு கை கொடுத்தாங்க. ஏன்னா இந்த ஒரு சம்மிட்டுக்கு மோடி அவர்களை வந்து கூப்பிட்டாங்க. பட் இதில் என்ன ஒரு உடன்படிக்கைன்னா, என்னுடைய நண்பர் மிகப்பெரிய அளவுக்கு வேலை செஞ்சிட்ருக்கிறார், ரொம்ப சூப்பராக வேலை செஞ்சிட்ருக்கிறான்னு புகழ்ச்சியெல்லாம் நல்லா தான் இருக்குது. ஆனால் வரி மட்டும் ரொம்ப நேக்காக போட்டுட்ருக்கீங்களேன்றதான் ஒரு ஆதங்கம். பேசுறதெல்லாம் பேசிட்டு உங்களுக்காகவே சன் டிவி வந்து ஒரு கேப்ஷனே போட்டிருந்தாங்க. இதை சன் டிவி இந்த ஒரு சம்பவத்தை வந்து மோடி அவர்களை புகழ்ந்து சொன்ன உடனே இந்த ஒரு கேப்ஷனை போட்டிருந்தாங்க. நார்மலாகவே இவங்க அந்த இமேஜஸில் போகிறதுல கில்லாடியாக இருப்பாங்க, ஏன்னா அதில் கை தேர்ந்த கலை இல்லையா, அதனால் வந்து சொல்கிறேன் நான். இப்படியும் போட்டிருந்தாங்க. சரி, அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள் அப்புறம் முடிச்சுட்டு கிளம்பும் போது ஜார்ஜியா மெலோனி அவர்கள் ஒரு புத்தகத்தை ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. அந்த புத்தகம் வந்து ப்ரைஸ் பண்ணுற மாதிரி அங்கே பெரிய அளவுக்கு போட்டிருந்தாங்க. அப்புறம் இந்த பூ உலகில் அமைதி ஏற்படுவதற்கு ஜோ பைடன் அவர்களும் தனது எக்ஸலத்தில் வந்து போட்டிருக்காரு. குறிப்பாக எங்களுடைய டீமும் எல்லாமே சேர்ந்து ராப்பகலாக உழைத்ததற்கு நன்றின்ற மாதிரி வந்து போட்டிருந்தாங்க. பட் இருந்தாலும் அங்கே நேற்று இரவு கூட ஹமாஸ் வந்து சந்தேகத்துக்கிடமான ஒரு சில நபர்களை பப்ளிக்காக பிடிச்சி எக்ஸிக்யூட் பண்ணுறாங்க. அதை நான் உங்களுக்கு எக்ஸலத்தில் இதில் டெலகிராமில் கூட போட்டிருந்தேன், போய் பாருங்கள். அதில் பேர் பப்ளிக்காகவே Ravikumar சோமுன்ற Telegram சேனலில் போட்டிருக்கேன் நான். எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்க. அங்கே ஆப்கானிஸ்தான் பாருங்கள், காசாவில் இருக்கக்கூடிய அந்த குரூப்ஸுக்கும், அதாவது ஹமாஸ் குரூப்புக்கும் ஆப்போசிட் குரூப்ஸுக்கும் வந்து நேற்று இரவு கன் ஃபைட்டு. ஃபஸ்ட்டு 25 பேர் இருந்ததாக சொல்கிறாங்க, அப்புறம் 32 பேர் இருந்ததாக சொல்கிறாங்க. இனிமேல் கன் ஃபைட் ஓயிற மாதிரி தெரியல. இதெல்லாம் தாண்டி அவங்க ஆயுதங்களை போட்டு அவங்க எந்த அளவுக்கு சரண்டர் ஆகுறாங்க அப்படின்றத பொறுத்து இருந்து பார்க்கலாம். இப்போ நம்ம நேராக ஆப்கானிஸ்தான் போயிடலாம். இந்த செல்ஃபி பாய்ஸ் வந்து அவங்களுடைய கொண்டாட்டத்தை பாருங்கள். செல்ஃபி பாய்ஸ் யாருங்க? ஆப்கானிஸ்தானை சொல்கிறேன். ஆப்கானிஸ்தான் வந்து நிறைய பாகிஸ்தானோட ஆயுதங்கள்லாம் நாங்கள் கைப்பற்றிட்டோம், அது இல்லாமல் இந்த யுத்தத்தில் வந்து நாங்கள் மாபெரும் வெற்றி அடைந்து விட்டோம், இந்த வெற்றி எங்களுக்கு ஈடு இல்லாத வெற்றின்னு சொல்லிட்டு நைட் டைமில் ஃபுல்லாக பட்டாசு வெடிக்கிறாங்க, பகல் டைமில் ஃபுல்லாக கன்று தூக்கி இப்படி டக்கு டக்குன்னு சொல்கிறாங்க. நான் நினச்சிக்கிட்டேன் செல்ஃபி பாய்ஸுக்கு வந்து நெட்டு ஃபுல்லாக கட் பண்ணிடுறாங்க, நெட் ஸ்பீடு கம்மியாக இருக்குது. அப்படி இருக்கும்போதே நீங்கள் எவ்வளோ தகவல் நம்மளுக்கு வந்து டக்கு டக்குன்னு அங்கே இருக்கிற வீடியோ பதிவுலாம் கிடைக்கிதே. இன்னும் செல்ஃபி பாய்ஸுக்கெல்லாம் வந்து ஃபுல்லாக வீடியோ கிடைச்சிதுன்னு வச்சுக்கோங்களேன், சாரி நெட்டு கிடைச்சதுன்னா எந்த அளவுக்கு ஸ்பீடாக வரும்ன்றதை நினச்சிக்கிட்டேன் நான். பர்டிகுலராக இவங்களை ஏன் ஆப்கானிஸ்தானை செல்ஃபி பாய்ஸ் அப்படின்றனா, எல்லா இடத்துலையும் கேமரா, எல்லா இடத்துலையும் செல்ஃபி தான், எல்லா இடத்துலையும் வீடியோ தான். பாருங்கள், இரண்டு விதமான வீடியோ பதிவுகள் உங்களுக்காக பிரத்யோகமாக அடுத்தடுத்து வரும். இந்த கூட்டத்தில் கண்டுபிடிங்க. ஒரு வீடியோ பதிவு என்னென்னா, அங்கே பாகிஸ்தானுடைய இராணுவ வீரரை கைப்பற்றி வச்சுருக்காங்க. அவர் வந்து கெஞ்சுறாரு, எங்களுக்கு வந்து லைஃபு கொடுங்க, நான் வந்து தெரியாமல் வந்து இந்த இராணுவத்தில் சேர்ந்து உங்களுக்கு எதிராக சண்டை போட்டுட்டேன், இனி வாழ்நாளில் நான் இராணுவத்திலே சேர மாட்டேன், நீங்கள் விட்டீங்கன்னா பின்னங்கால் பிடரடிக்க ஓடிடுவேன், நான் குடும்பத்தோடு வேறு நாட்டு கூட போயிடுறேன், என்னை விட்டுருங்கன்னு கெஞ்சுற அந்த பதிவை இந்த செல்ஃபி பாய்ஸ் வந்து பிரத்யோகமாக எடுத்து வெளியிடுறாங்க. இன்னொரு பதிவு என்ன சொல்கிறாங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய இராணுவ வீரர்கள் இன்னும் கொஞ்சம் பிணை கைதிகளாக வைத்திருக்காங்க. இவங்க இல்லை, தெகரிக்க தாலிபன்கள். அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க வீடியோவாக எடுத்து அவங்க வெளியிடுறாங்க. அப்புறம் இறந்த உடல்களை ஒப்படைக்கிறாங்க. இதுவுமே அதிகாரப்பூர்வமாக அந்தந்த நாடு பார்த்தோன்னா செய்தி குறிப்பிலிருந்தோ இல்லை அந்த அமைச்சகம் சார்பாக வந்தால் வெளியிடுவாங்க. ஆனால் ஆப்கானிஸ்தான் மட்டும் அப்படி கிடையாது, அவங்க செல்ஃபி பாய்ஸே வந்து வெளியிடுவாங்க நிறையா அந்த மாதிரியான வீடியோ பதிவுகள். இதில் இன்னுமே ஒரு கான்ட்ரவர்சி என்ன இருக்குன்னா, ஆப்கானிஸ்தானுடைய இராணுவம் மிகப்பெரிய கொண்டாட்டத்துக்கான காரணம் என்னென்னா வெற்றி, மாபெரும் வெற்றி. கிட்டத்தட்ட என்ன கிளைம் பண்ணுறாங்கன்னா 83 இது வரைக்கும் பாகிஸ்தானியர்கள் இறந்திருப்பாங்கன்றாங்க. நேற்று கூட ஆசிப் முனீர் அவர்கள் இறந்த உடல்களுக்கு இறுதி அஞ்சலி செலுத்தின பதிவுகள் கூட பார்க்க முடிஞ்சது. ஆனால் கண்டிப்பாக 50 பேர்த்துக்கு மேலே இறந்து போனதாக இதுவரை தகவல்கள் வந்து கொண்டிருக்கிறது. அதனால் இந்த வெற்றியில் இனி பாகிஸ்தான் நம்மளை தொடுவதற்கு கூட பயப்படுவார்கள், அஞ்சுவார்கள், நடுங்குவார்கள்ன்ற மாதிரி இவங்க கொண்டாடிட்டு இருக்காங்க. ஏன்னா நாளையிலேருந்து பாகிஸ்தான் வந்து வெற்றி கொண்டாடுறதுக்கு ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ ஏன் அவங்களால வெற்றி கொண்டாட முடியல அப்படின்னா உள்நாட்டு கலவரம். உள்நாட்டு கலவரம் வந்து அவங்கள கட்டுக்கடங்காமல் போயிட்டுருக்கு. இந்த வரைபடத்தை பார்க்குறீங்கல்ல, இந்த வரைபடத்தில் பச்சை கலர் எல்லாமே வந்து ப்ரோட்டஸ்ட் நடந்துகிட்ருக்கு. குறிப்பாக லாகூர் இந்த ஏரியா ஃபுல்லாக இந்தியாவுடைய எல்லை பகுதி ஒட்டி அந்த மருட்ரிக் சொன்ன நான் நேற்று சொன்ன நான் அந்த பகுதி வரைக்குமே பெரிய அளவுக்கு ப்ரோட்டஸ்ட். மஞ்சள் கலர் வந்து கொஞ்சம் கிராக் டவுன் ஆகி அடுத்த லெவலுக்கு போகுது. ரெட் கலர் வந்து அதை விட இன்னும் கொஞ்சம் கிராடாக கொஞ்சம் சிவியர் ஆகுது. அப்புறம் கன் ஃபயர்லாம் வந்து சிவப்பு கலராக இருக்கிற இடத்துல வந்து சும்மா துப்பாக்கி சூடு நடத்திட்டே இருக்காங்க. அக்டோபர் 12லேருந்து 14ஆம் தேதி வரைக்குமே இந்த ஏரியா ஃபுல்லாகவே ரெஸ்ட் இல்லாமல் இருக்குது. அதாவது பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் வரைக்குமே மேலே வரைக்குமே இருக்குது. கிட்டத்தட்ட கீழே இது இன்னும் கொஞ்சம் பரவறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த ப்ரோட்டஸ்ட்டில் வந்து நிறைய பேர் தனியாக இடங்கள்லாம் எரித்து ஆசிஃப் முனீருக்கு எதிரான முழக்கங்களை இடுறாங்க. இவங்க அந்த டிஎல்பி லீடரை வந்து டைரெக்டாக துப்பாக்கி சூடு நடத்தின பதிவுகள். இந்த டிஎல்பி லீடர் பெரிய அளவுக்கு இருக்காங்க. அது இல்லாமல் இந்த பலுச்சிஸ்தான் என்ன பண்ணிட்டாங்க, ஒரு 2 முக்கிய பகுதிகள், அதாவது கரன் டிஸ்ட்ரிக்ட்னு சொல்லுவாங்க. இந்த கரன் டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாக தனது கட்டுப்பாட்டில் வச்சுட்டாங்க. இது ரொம்ப பழைய பதிவாக இருந்தாலுமே இன்னுமே பாகிஸ்தான் இராணுவம் உள்ளே போக முடியாமல் முழுக்க முழுக்க பலுச்சிஸ்தானுடைய அவங்க கண்ட்ரோலில் இருக்குது. அது பின்னாடி ஆப்கானுடைய எல்லை பகுதியிலேருந்து உதவுறாங்கன்ற ஒரு பெரிய ஒரு குற்றச்சாட்டுமே சுமத்தப்படுகிறது. இது எல்லாம் இங்கே கண்ட்ரோலில் இருக்கிறனால அவங்களால வெற்றி கொண்டாட்டம் பண்ண முடியல. இதே இந்தியா பாகிஸ்தான் சிந்தூர் பிரச்சனையில் இருக்கும்போது ஆப்ரேஷன் சிந்தூரில் அங்கே உள்நாட்டு கலவரங்கள் பெருசாக இல்லாதனால வெற்றி கொண்டாட்டம் பயங்கரமாக இருந்தது. அதனால் இப்போ ஆப்கானிஸ்தான் மட்டும்தான் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. பாகிஸ்தான் இன்னும் அவங்க வெற்றி கொண்டாட்டம் இல்லை, கூடிய வரையில் கொண்டாடுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. வாய்ப்புகள் இருக்குது, இல்லைன்ற பாருங்க. ஏன்னா அவங்க சாதாரண ஆளும் கிடையாது. அவங்க மக்களை நம்ப வைக்கணும்ல பார்த்திக்கு, நாங்கள் தான் தலை சிறந்த இராணுவன்ட்டு. சரி, எது எப்படியா கொண்டாடுங்க, அடிச்சுக்கோங்க, என்னன்னாலும் பண்ணுங்க, கூடிய விரைவில் ஏதோ நடக்க போகுது அந்த ஏரியாவில் நம்ம உட்காந்து பாப்கார்னை சாப்பிட்டு வேடிக்கை பார்க்க வேண்டிய ஒரு வேலை தான் அப்படின்னு சொல்ல முடியும் நம்ம. ஸோ இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னா, குறிப்பாக சென்ட்ரல் கவர்மெண்ட்டு, இந்தியாவுடைய மத்திய அரசாங்கம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா 6.4 லட்சம் கோடி அளவுக்கு ஹைட்ரோ எலக்ட்ரிக் பவர் ப்ரொடக்ஷன் 76 ஜிகாவாட் உற்பத்தி பண்ணுவதற்காக பிரம்மபுத்திரா நதி ஓரத்தில் ஃபுல்லாக உருவாக்க போகிறாங்க. இந்த ப்ராஜெக்ட் எப்போ முடிக்க போகிறாங்க? 2047 முடிக்க போகிறாங்க. ஃபஸ்ட்டு ஃபேஸ் இதுக்கான ரிலீஸ் அமௌண்ட் எவ்வளோன்னா 1.91 லட்சம் கோடி. அதுக்கப்புறம் செகண்ட் ஃபேஸ் வந்து 4.52 லட்சம் கோடியாக வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. மிகப்பெரிய ஒரு ப்ராஜெக்ட். இந்திய அரசாங்கம் இதுவரை இல்லாத 7.6 லட்சம் கோடினா மிகப்பெரிய விஷயம். ஏன்னா சமீப காலமாக இந்த ஒரு வரைபடத்தில் பார்த்திங்கன்னா ரெயின்ஃபால் அந்த பிரம்மபுத்திரா நதியோரம் ஃபுல்லாகவே வந்து அருணாச்சல் பிரதேசத்தில் 42.57% மழைநீரை நம்ம ரிசீவ் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் அசாம் 36.47, வெஸ்ட் பெங்கால், மேகாலயா, நாகாலாந்து, சிக்கிம், மணிப்பூர் இங்கே எல்லாமே மிகப்பெரிய அளவுக்கான இந்த மான்சூன் சீசனில் நம்ம அதிகமான மழை நீரை பெற்றிருக்கோம். ஏற்கனவே பிரம்மபுத்திராவில் நம்ம வந்து 10 ஜிகாவாட் உற்பத்தி பண்ணுவதற்கான நதிநீரை கட்டுவதற்கான திட்டங்களை தீட்டணும். ஆக்சுவலாக இப்போ தான் நான் உங்களுக்கு வரைபடத்தை காட்ட விரும்புகிறேன். இந்த வரைபடத்தில் நம்ம அருணாச்சல் பிரதேசம் சொல்ல ஒரு ரெட் கலர் இருக்குல்ல, இந்த இடத்துல நம்ம 10 ஜிகாவாட் உற்பத்தி பண்ணுவதற்காக பிளான் பண்ணது. ஏன் அப்படின்னா ஏற்கனவே சீனா என்ன பண்ணிட்டாங்க, அந்த திபேத்தினுடைய எல்லை பகுதி, நான் இன்னொரு வரைபடத்தை காட்ட விரும்புகிறேன். திபேத்தினுடைய எல்லை பகுதியில் இந்த கிரேட் பெண்டுன்னு இருக்குல்ல, அந்த பகுதியில் உலகின் மிகப்பெரிய அணையை கட்ட சீனா முற்படுறாங்க. அந்த உலகின் மிகப்பெரிய அணையை கட்டுறதுக்கு இந்தியா எதிர்ப்பு தெரிவித்ததுக்கப்புறம் ஒரு சில டிரான்ஸ்பரன்சியாக நாங்கள் இருக்கிறோம்னு சொன்னதுக்கப்புறம் அப்போ அவசர அவசரமாக இந்தியா வந்து இந்த அருணாச்சல் பிரதேசத்தில் தான் இந்த ப்ராஜெக்ட் ஒன்று பிளான் பண்ணாங்க. அது வந்து சும்மா மினிமம் ப்ராஜெக்டில் வந்து ட்ரை பண்ணாங்க. இப்போ என்ன பண்ணிட்டாங்க, இங்கே ஆரம்பித்து கீழே மேகாலயா, அசாம் வழியாக வருது பார்த்தியா, இது இந்த பக்கம் நாகாலாந்து வரைக்கும் அந்த பக்கம் சிக்கிம் வரைக்கும் வெஸ்ட் பெங்கால் வரைக்குமே யூஸ் பண்ண முடியுமான்ற மாதிரி பார்க்குறாங்க. இந்த ஒட்டுமொத்த இந்த வழி நதி ஃபுல்லாகவே வந்து ஹைட்ரோ பவரை வந்து உருவாக்குறாங்க. ஸோ மிகப்பெரிய ஒரு ப்ராஜெக்ட் இந்த ஏரியா ஃபுல்லாக பலனடையும். அதாவது இந்த சிலாங் நதி பிரம்மபுத்திரா இருக்கு இல்லையா, இது கடலில் கலக்கிறதுக்கு முன்னாடி வரைக்குமே பயன்படும். இனி பங்களாதேஷுக்கு செல்லக்கூடிய நீரோட்டம் வந்து மிகப்பெரிய தடைபெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இதை நம்ம வந்து செயல்படுத்தணும் அப்படின்னா மிகப்பெரிய ஒரு ப்ராஜெக்ட். ஆனால் இந்த ப்ராஜெக்டினுடைய கம்ப்ளீஷன் டேட் எப்போ சொல்கிறேன் நான், 2047 சொல்கிறேன் நான். ஸோ பார்க்கலாம் எந்த அளவுக்கு நிகழ்வு நடக்குதுன்னு. அதே மாதிரி நமக்கும் கனடாவுக்கும் இருக்கக்கூடிய நட்பு இருக்கு இல்லையா, அதை வந்து இதுக்கு முன்னாடி இருந்ததை விட இப்போ அடுத்தடுத்த நல்ல வளர்ச்சிகளை பெற்றிருக்கிறது. குறிப்பாக அனிதா ஆனந்த் அவர்கள், அங்கே கனடானுடைய ஃபாரின் மினிஸ்டர் அவர்கள் இங்கே இந்தியாவுக்கு வந்து அடுத்தடுத்த மியூச்சுவல் க்ரோத்தும் மியூச்சுவல் எக்ஸ்சேஞ்சும் என்னென்ன பண்ணலான்ற மாதிரியான பேச்சுவார்த்தை நடைபெற்றதாக சொல்கிறாங்க. ஃபைனலாக மத்திய பிரதேசத்தில் அந்த காஃப் மருந்து குடித்து இறந்தாங்க இல்லையா, கிட்டத்தட்ட ஒரு 20 குழந்தைங்களுக்கு மேலே. ரொம்ப கொடூரமான நிகழ்வுங்க. மற்ற நிகழ்வோட நிறைய பேரண்ட்ஸ் வந்து என் கையாலே என் குழந்தைக்கு மருந்து கொடுத்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க. அந்த மாதிரி நிகழ்வில் அதில் தமிழ்நாடு தொடர்பு பண்ணியிருக்கு. குறிப்பாக காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீசன் ஃபார்மாவை கைது பண்ணிட்டாங்க ஓனரை. அதுக்கப்புறம் நேற்று கூட பெரிய அளவுக்கு பயங்கரமாக அமலாக்கத்துறையெல்லாம் உள்ளே வந்தாங்க, செஞ்சாங்க. பட் அதில் என்னென்னா, கைது பண்ண அந்த கம்பெனியோட ஓனர் ஸ்ரீசன் அவர்கள் என்ன சொன்னார்னா, நாங்கள் மருத்துவருக்கு 10% கமிஷன் கொடுத்தோம் அவங்க இதை ரெஃபர் பண்ணுறதுக்குன்னு ஒரு வார்த்தையை சொல்கிறாரு. நார்மலாகவே நீங்கள் எல்லா தனியார் மெடிக்கல்லையும் நீங்கள் பார்த்தோம் அப்படின்னா நம்ம எல்லா மருத்துவர்களுமே வந்து ஒரு டீம் வந்து வெளியே உக்காந்துருக்குங்க. ஒரு டீம் அப்படின்னா அவங்க மருந்து கம்பெனி வந்து உக்காந்துருக்கும். அந்த மருந்து கம்பெனி வந்து அந்த டாக்டருக்கு வந்து பரிந்துரைப்பாங்க, நீங்கள் இந்த மாதிரி எங்கள் கம்பெனியை நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அதில் எல்லா நீங்கள் நம்ம எல்லா நீங்கள் மருந்து கடையிலையும் நீங்கள் போயிட்டு மருந்து வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன், அதில் இருக்கிற மேக்ஸிமம் எம்ஆர்பியை வந்து போடுவாங்க. அந்த மருந்தோட மேக்ஸிமம் எம்ஆர்பியை வந்து போடுவாங்க. அந்த மருந்தோட மேக்ஸிமம் எம்ஆர்பி வந்து 50 ரூபாய் இருக்குன்னா அவங்க டாக்டருக்கு வந்து 25 ரூபாய்க்கு கிடைக்கும், ஆல்மோஸ்ட் வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ அதிலே ஓரளவுக்கு வந்து கெயின் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் இவங்க நாங்கள் 10% கொடுத்தோன்னு இப்போ டாக்டர் மீதும் கொஞ்சம் போட்டு விட்டாங்க. மருந்தே வந்து பார்த்தோன்னா ஜெனரிக் மருந்துகள் ஒன்று சொல்லுவாங்க. ஐயோ நான் இதை பற்றி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், வேண்டாம் நம்ம முடிச்சிக்கலாம், நம்ம இன்னொரு நாள் நான் கிடைக்குமோ சொல்கிறேன் நான். இந்த ஜெனரிக் மருந்தோட கான்செப்ட் என்ன, பேட்டன்ட் மருந்தும் இருந்து ஜெனரிக் மருந்துகள் உருவாக்குறதுக்கான கான்செப்ட் என்ன, இவங்க எப்படி லோ ப்ரைஸில் கொடுக்குறாங்க, அது என்ன காரணன்றதை நான் நிறைய பேசணும்னு நினச்சேன். நான் இன்னொரு நாள் நான் பேசுகிறேன் இதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக, குறிப்பாக இந்த மருந்து மாத்திரைகளை பற்றி நான் பேசுகிறேன் நான். ஸோ ஒரு நாள். ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.